அடுத்து என்னன்னு யோசிப்போம்.
அக்கா, அவங்க மறுபடியும் மறுபடியும் நம்ம மேலதான் பழிய போட்டுட்டு இருக்காங்க. அது புரியாம நீங்க அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, இந்த பிரச்சனையில ரெண்டு பேரும் தான் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அதனால எது நடந்தாலும் பாதிப்பு ரெண்டு பேருக்கும் தான். அன்னைக்கு விஜய பார்த்ததுமே பிரபா அங்கிருந்து போயிருக்க வேண்டியது தானே? எதுக்கு அவன் கூட உட்காந்து பேசணும்னு கேக்குற? அதுவும் இல்லாம கல்யாணத்துல அவ அப்படி இப்படின்னு பேசிட்டான்னு நீங்க சொல்றீங்கல்ல, என்னதான் அவளுக்கே தெரியாம போதையில இருந்திருந்தாலும் ஹம் மனசுல இருக்கிறது தானே வாயில வரும்.
அம்மா, தயவு செஞ்சு எங்க நிலைமையை புரிஞ்சுக்காங்க. கோட்டீஸ்வரி ஏதோ ஒரு ஆதங்கத்துல பேசிட்டா. பொண்ணுக்கு ஒண்ணுனா யாரால ஏதாவது தாங்கிக்க முடியுமா? இதை கூட புரிஞ்சுக்காம இப்படி குத்தி காட்டி பேசுறீங்களாமா?
என்ன சித்ராணி?
இல்லக்கா, இவங்கெல்லாம் சரியான சந்தர்ப்பவாதிங்க. கொஞ்சம் விட்டா போதும். ஏற்கனவே இவங்கள பத்தி எல்லாம் கல்யாணத்திலேயே தெரிஞ்சிருக்குமே. நாம ரெண்டு பேரும் தான் ஏமாந்து போய் இவங்க பொண்ணுங்களை நம்ம பசங்களுக்கு கட்டி ஏமாந்து நிக்கிறோம்.
தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? கல்யாணத்துல என்ன நடந்ததுன்னு அங்க இருந்த எல்லாருக்குமே தெரியும். சந்தர்ப்பம் உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு நீங்க பண்ணதையெல்லாம் நாங்க பண்ணதா மாத்த பாக்குறீங்களா? இன்னும் எத்தனை காலத்துக்குங்க இப்படி அடுத்தவங்க மேல பழிய போட்டே வாழ போறீங்க? எப்ப பார்த்தாலும் காசு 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 அலையறீங்களே தவிர என்னைக்காவது ஒரு நாள் எங்களை மனுஷங்களா பாத்திருக்கீங்களா? இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு? இப்பவும் எங்க மேலதான் பழிய போடணும், அதானே உங்களுக்கு வேணும்?
ஆமா, உங்க மேல பழிய போடுறதை தவிர எங்களுக்கு வேற வேலை இல்ல பாருங்க.
இனி மீடியா தானா வர வேண்டியதில்லை. நீங்க சண்டை போட்டே வர வச்சிருவீங்க போல இருக்கே. நடக்கட்டும் நடக்கட்டும், நம்ம குடும்பமானம் இன்னைக்கு சந்தி சிரிக்கணும்னு இருக்கு. நடக்கட்டும்.
ஐயோ, என்ன மன்னிச்சிருங்கய்யா, நான் வேணும்னே பேசல, என் வேதனை அதனால பேசிட்டேன்.
நான் ஒன்னும் சொல்லலம்மா, நீ ஆதங்கத்துல பேசுற. ஆனா சித்ரா அந்த ஆதங்கத்தை தூண்டி விடுற மாதிரி பேசுறா.
நான் அப்புறமா கூப்பிடுறேன். சித்தி, உங்களுக்கு இடம் பொருள் ஏவல் பார்த்து நடந்துக்க தெரியாதா? தேவையில்லாம அவங்களே அழ வச்சு தாத்தாவையும் டென்ஷன் ஆக்குறீங்க. நீங்க அமைதியாவே இருக்க மாட்டீங்களா? இருக்கிற பிரச்சனையெல்லாம் பத்தாதுன்னு நீங்க வேற.
சித்ரா, இப்ப அவங்க ரெண்டு பேரையும் எப்படி வெளியில கொண்டு வரணுங்கிறத தான் நாம பாக்கணும். இப்படி எல்லாம் சண்டை போறதுல அர்த்தமே இல்ல. தயவு செஞ்சு கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இரு.